எந்த சூழ்நிலையில் ஆண்டவரே சொல்லுவாங்க, எனக்கு வர வேண்டும். நிறைய பேர் சொல்லுவாங்களே பூமியில பொதுவாக இந்த புறஜாதி வரன்னு சொல்லுவாங்க. வரம் தானே, வரம் வர வேண்டும். நம்மளும் சொல்லுவோமே, வர வேண்டும் ஆண்டவரே, உம்மை பிரியாத வர வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நம்ம விட்டு போக கூடாதப்பா. ஆமே ஆமே சொல்லுங்களேன். கடைசி வரையிலும் கையை உயர்த்தி சொல்லுங்களேன், உம்மை விட்டு பிரிய மாட்டேனா ஏசையா, உம்மை விட்டு உம்மை விட்டு பிரிய மாட்டேனா ஏசையா, உம்மை விட்டு பிரிய மாட்டேனா, உம்மை விட்டு பிரிய மாட்டேனா ஏசையா. நித்திய ஜீவனை குறித்து ஒரு வாலிபனுக்கு நல்ல வெளிப்பாடு இருந்தது. நித்திய ஜீவனை நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரத்துக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்ல பாருங்க. நித்திய ஜீவனை குறித்து வெளிப்பாடு இருக்கு பாருங்க. ஆனா வெளிப்பாடு இருந்தாலும் இயேசு சொன்ன கடைசி அவன் ஐஸ்வர்யத்தெல்லாம் தரித்திரர்களை வித்துட்டு என் பின்னாடி வான்னு சொன்னார். அவன் ஐஸ்வர்யத்தை பெருசா நினைச்சான், நித்திய ஜீவனை சின்னதா நினைச்சிட்டான். கடைசியா இயேசுவிடத்துல வந்து வேதனையோடு போன ஒரே ஒரு மனுஷன் வந்தான். அல்லேலூயா. நான் ஒண்ணு சொல்றேன், நித்திய ஜீவனுக்கு ஈடாக எத்தனை கோடி இல்லை, உலகமே வித்து கொடுத்தா கூட அதுக்கு ஈடு செய்ய முடியாது. ஆமென் ஆமென் சொல்லுங்களேன். அவ்வளவு பெரிய விலையேற பெற்ற ரட்சிப்பை தான் உனக்கு எனக்கு இலவசமா கொடுத்திருக்கிறார். ஆமென். கையை உயர்த்தி சொல்லுங்க. 1 லட்சம் கோடி இல்ல, எத்தனை லட்சம் கோடி கொடுத்தாலும் ஒரு ரட்சிப்புக்கு ஈடு செய்யவே முடியாது. ஆமென். இந்த ஐஸ்வர்யா சொல்றான், நித்திய ஜீவனை குறித்து என்ன இருந்தது அவனுக்கு? வெளிப்பாடு. பரலோகத்தை குறித்து வெளிப்பாடு இருக்கிறது இல்லையா? நித்திய ஜீவனை குறித்து வெளிப்பாடு இருக்கிறது. ஆனாலும் தன் ஐஸ்வர்யத்தினால் ஐஸ்வர்யத்தை நம்பி இருந்தான். இன்னைக்கு நிறைய அதனால ஆண்டவர் சொன்னாரு, ஐஸ்வர்யவான் பரலோகத்துக்கு போறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் சொல்றேன், ஐஸ்வர்யம் இருக்கும் போது கர்த்தருடைய ஊழியத்துக்கு கொடுத்துருங்க. அல்லேலூயா. பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் எதை வச்சுனே இருக்கான். இருதயம் எங்க இருக்கு? அதாவது அவனுடைய, அதாவது அவனுடைய இருதயம் எங்க இருக்குது பாருங்க, ஐஸ்வர்யத்தின் மேலதான் இருக்குது. நம்ம இருதயம் கர்த்தர் மேல இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. கையை உயர்த்து, உம்மை விட்டு பிரிய மாட்டேனா, உம்மை விட்டு பிரிய மாட்டேன். ஓ, கரங்களை தட்டி, உம்மை விட்டு பிரிய மாட்டேனா, உம்மை விட்டு பிரிய மாட்டேனா, உம்மை விட்டு பிரிய மாட்டேனா ஏசையா, உம்மை விட்டு பிரிய மாட்டேனா. ஆமென். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கை வந்து ஒரே ஒரு வாழ்க்கை தாங்க, ஒரே ஒரு வாழ்க்கை தான். தயவு செய்து இதை விட்டுறாதீங்க. இந்த ஒரு வாழ்க்கை இயேசுவுக்காக நீ வாழ்ந்து அவருக்காக அவருடைய சித்தத்தை செஞ்சு முடிச்சிட்டா பரலோகம். ஆமென். இல்லைன்னா நிரந்தரமா நரகம் தான். ஒன்னே ஒண்ணு சொல்றோம், ஆண்டவர் கொடுத்த விலையேற பெற்ற ரட்சிப்பை தயவு செய்து யாரும் உதாசீனப்படுத்தாதீங்க. என்ன வந்தாலும் சரி அவரை நம்புங்க, அவரை பிடிச்சுங்க. அப்பா நான் ஒண்ணு சொல்ல, நீ என்ன கொன்னே போட்டாலும் சரி நீங்க தான்ப்பா, எனக்கு தெரியும் நீங்க தான் ஜீவனுள்ள தெய்வம். ஆமென். எந்த எதற்காகவும் வழி விலகி போகாதபடிக்கு கர்த்தருடைய பாதத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் நிச்சயமா உங்களை கைவிடவே மாட்டார். ஆமென். வழுவாதபடிக்கு உங்களை காப்பார். ஆமென். கையை உயர்த்தி சொல்லுங்க, உம்மை விட்டு பிரிய மாட்டேனா ஏசையா, உம்மை விட்டு பிரிய மாட்டேனா, உம்மை விட்டு, உம்மை விட்டு பிரிய மாட்டேனா ஏசையா, உம்மை விட்டு. வேதத்துல தேமா என்பவன் இவ்வுலகத்தில் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து போனான். அல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவரே, எந்த ஆசையும் எந்த நாசம் மோசமும் என் சிந்தையில என் எல்லையில வரக்கூடாதப்பா. நீங்க தான் ஆசைப்பா, நீங்க தான் என் ஆசை, நீங்க தான் என் வாழ்க்கையில பெருசா தெரியணும். சொல்லுங்க, இயேசுதான் என் வாழ்க்கையில பெருசா தெரியணும். வேற எதுவும் என் வாழ்க்கையில பெருசா தெரியக்கூடாது. இச்சை எனக்கு பெருசா தெரியக்கூடாது. அல்லேலூயா. பணம் எனக்கு பெருசா தெரியக்கூடாது. சொல்லுங்க, என் வாழ்க்கையில இயேசுதான் பெரியவர். என் உலகத்தில் இருக்கிறவனை எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். என்னைக்குமே நான் பார்க்கணும். கையை தட்டி சொல்லுங்க, ஓலி ஓலி ஓலி. ஆமென். இயேசு உங்க வாழ்க்கையில பெருசா தெரியுற வரையில உங்க வாழ்க்கையில ஒரு குறை இருக்காது. ஆமென். பணம் பெருசா தெரிஞ்சுன்னா போயிடும். சொல்லுங்க, இந்த உலகத்துல எல்லாம் என் காலுக்கு கீழே தான். அதனாலதான் அப்போஸ்தலருடைய பாதத்துல வச்சாங்க பணத்தை. எல்லாம் எங்க வச்சாங்க? பாதத்துல வச்சாங்க. அதனாலதான் அந்த சப்பானி பாக்குறான், பாக்கெட்டு பாக்குறான், பாக்கெட்ல ஒண்ணுமே இல்லை. அவ சொல்றா, என் பாக்கெட்ல ஒண்ணும் இல்லப்பா, வெள்ளிய பொண்ணு எனக்குள்ள இல்ல, எனக்குள்ளது உனக்கு இருக்குது. அல்லேலூயா. நான் 10 ரூபாய் இல்ல 1000 ரூபாய் கொடுத்தாலும் 1,00,000 ரூபாய் கூட அடுத்த நாள் வந்து பிச்சை கேட்டு தான் இருப்பேன். நீ பிச்சையே எடுக்காதபடிக்கு நான் உனக்கு ஒண்ணு தரேன். ஆமென், ஆமென் சொல்லுவோமா? ஆண்டோட வல்லமை. ஆமென் சொல்லுங்களேன். அதுக்கு பிறகு அவன் பிச்சையே எடுக்கல பாத்தீங்களா? அவன் தேவாலயத்துக்கு போனான். ஆமென் சொல்லுவோமா? கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை. ஆமென் சொல்லுங்களேன்.